அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உயர்கணித தேவசார ஜோதிடர் என் ஜெயக்குமார். இப்போ இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுது. ஆறாவது மாதம் ரெண்டாம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுது. இந்த குரு பயிற்சியில் இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை உச்சமாகும் ராசியில் வந்து அமரப்போகிறார் குரு. காலபுருஷ லக்னத்தினுடைய நாலாவது ராசியில் உட்காந்துக்கிட்டு அவர் பார்க்கக்கூடிய பாவங்கள் எது அப்படின்னாக்கா, காலபுருஷ லக்னத்திலிருந்து சொல்கிறேன், எட்டாவது ராசியையும் பத்தாவது ராசியையும் பனிரெண்டாவது ராசியையும் பார்க்குறார். இப்போ இந்த பார்வையினால் என்ன கிடைக்க போகுது அப்படின்னாக்கா, உலகத்தையே அச்சுறுத்தும் பாவம் அப்படிங்கிறது தான் விருச்சிகம். உலகத்தையே அச்சுறுத்தும், அந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவ்வளவு மர்மங்கள் நிறைந்த ஒரு பாவம் அப்படிங்கிறது வந்து விருச்சிக லக்னம். இப்போ அந்த இடத்தையும் மகர லக்னம் ஆகிய காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் அதிபதி, பத்தாம் இடம் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த பத்து தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார், சனீஸ்வரனுடைய வீட்டை. அடுத்ததா தன்னுடைய வீட்டில் அமர்ந்திருக்கும் சனீஸ்வரனை பார்க்கிறார். இப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா, தொழிலில் மாற்றங்கள் நிகழும். நிச்சயமா ஏதாவது ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நிகழும். காரணம் என்ன அப்படின்னாக்கா, பத்தாவது ராசியையும் பார்க்கிறார், பத்தாம் அதிபதியையும் தன்னுடைய வீட்டில் வச்சு அந்த குரு பார்வை பார்க்கறதுனால நிச்சயமா தொழில்களில் மாற்றங்கள் நிகழும். புதுமைகளை புகுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். கட்டாயமா ஒரு புதுமைகளை தொழிலில் வந்து புகுத்தக்கூடிய நிர்பந்தங்கள் ஏற்படும். இது உலகத்திற்கு பொதுவான சமாச்சாரம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து இதில் ஆறு ராசிகள் மட்டும்தான் வந்து மிகப்பெரிய நன்மைகளை அடைய போகிற ராசி. ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம். இந்த ஆறு ராசிங்க மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயத்தை அடைய போங்க போ போகிறாங்க. என்னென்ன மாதிரி மாற்றங்கள் வரும் அப்படின்னாக்கா, பொதுவாகவே உங்களுக்கு வந்து குருவனுடைய பார்வை வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு ரிஷபராசிக்கு ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால, ஏழுங்கிறது வந்து சுய தொழில், பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து தொழில் செய்கிறது, பொதுஜன தொடர்பு, கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது. இந்த மாதிரி இந்த பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறது பொதுஜன சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருப்பவர்களுக்கு இது வந்து மிகப்பெரிய நல்ல காலம். பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்கும் சுய தொழில் செஞ்சு செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வருவாயையும் அள்ளி கொடுக்கும் வள்ளலாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான பார்வை, குரு பார்வை அந்த இடத்துக்கு கிடைக்க போகுது. அடுத்தது வந்து அவங்க லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவமாகிய காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் அதிபதி மகரம் அந்த ராசியை பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து தந்தை வழி உறவுகள் மூலியமாக ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் இன்பத்தையும், அவர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும், ரொம்ப நாளாக நின்று போயிருந்த ஒரு பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும், கடவுளுக்கு நேர்ந்துகிட்ட ஒரு விஷயங்களை முடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும், கோயில்களுக்கு போவது, ஆலய தரிசனங்கள், ஆலயத்திற்கு நன்கொடை கொடுக்கிறது, வெளிநாட்டில் வேலை பார்ப்பது வெளிநாட்டில் வேலை பார்ப்பது வெளிநாட்டில் வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஒன்பதாவது ராசியில வந்து புரோகிதர் அப்படிங்கிறவர், அதாவது கடவுள் சேவை செய்யக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அதனால அவர்களுக்கும் வந்து இது ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கும் வந்து அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்தது பதினோராவது ராசியை, ரிஷப லக்கணத்திற்கு பதினோராவது ராசியை பார்க்கறதுனால அது பதினோராவது ராசி நீங்கள் ஆசைப்பட்ட அத்தனை விஷயமும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆறாவது மாசத்திலிருந்து ஒவ்வொன்றா நடக்க தொடங்கிடும். அதுலேயும் உங்களுக்கு வந்து திசாபுத்திகள் வந்து பிரமாதமாக இருந்துச்சுனாக்கா அற்புதமாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. இன்னொரு சமாச்சாரம் என்ன அப்படின்னாக்கா, மூணாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம். அப்போ குரு வந்து அஷ்டமாதிபதியும் கூட, உங்களுக்கு எட்டாம் அதிபதி மூணில் மறைந்திருந்து அந்த குரு பார்வை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு விஷயமாக உங்களுக்கு நிச்சயமா செயல்படும். இந்த சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கும். இதை வந்து நல்லா பயன்படுத்திங்க. உங்களுக்கு வந்து திசாபுத்திகள் அருமையாக இருந்துச்சுனாக்கா, பலன் தரக்கூடிய திசாபுத்திகள் இருந்துச்சுனாக்கா நிச்சயமா இந்த அமைப்பை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் ஒரு பெரிய முன்னேற்றத்திற்கு வரலாம் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லிக்கிறேன். திருமணம் ஆகாம ரொம்ப காலமாக இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு ஆண் பெண் இரு பாலருக்குமே வந்து திருமணம் கைகூடி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்கு. அடுத்ததா பள்ளி படிப்பு, காலேஜ் இதெல்லாம் முடித்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் இது. இளைய தலைமுறைகளுக்கு வேலை கிடைக்கிறது, தொழிலில் வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறது அப்படிங்கிற இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதையெல்லாம் நல்லபடியாக பயன்படுத்திங்க. பட்டப்படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்பு முடிஞ்சிடும், நல்லபடியாக ரிசல்ட்டும் வந்துடும், வேலையும் கிடைச்சிரும். ஆகையினால மாணவர்களுக்கும் இது வந்து அருமையான ஒரு சந்தர்ப்பம். இதில் உங்களுக்கு நாலாம் இடம் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு தடையாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னாக்கா, கேது அப்படிங்கிறது ஒரு தடை. அந்த தடை விலகிறதுக்கு எல்லாருமே யாராக இருந்தாலும் சரி, தடையை ஏற்படுத்தக்கூடிய கேதுவுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து கேது பகவான். அவருக்கு வந்து மூல தெய்வம் அப்படிங்கிறது விநாயகர், ஆஞ்சநேயர். இந்த ரெண்டு தெய்வத்தையும் வந்து செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நாட்களில் யமகண்ட நேரத்தில் நீங்கள் போய் வணங்கினீங்கனாக்கா உங்களுக்கு அவர்களுடைய கேதுவினால் வரக்கூடிய தடைகள் விலகி அற்புதமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ராசிக்கு, அடுத்த ராசி அப்படிங்கிறது வந்து மிதுன ராசி. மிதுன ராசியை அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு தர விரும்புகிறேன். ஏன்னா இது வந்து பெரிய நீண்ட வீடியோவாக போயிடும். ஆனாலும் ஒரு விஷயத்தை திட்டவட்டமாக சொல்கிறேன். ஆறாவது மாசத்திலிருந்து மிக அற்புதமாக செயல்பட போகிற குருவினுடைய பார்வை பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தவங்க, வேலையை இழந்துட்டு நிற்கிறவங்க, வேலை என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருந்தவங்க, இவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே வேலை கிடைச்சிரும். பிரமாதமான உங்கள் லைஃப் ஆரம்பமாக போகுது. இது வந்து ஆறு மாத காலம்தான் வந்து குருவனுடைய பலனை நான் சொல்லியிருக்கிறேன். ஆறு மாதத்துக்கு அப்புறம் இந்த நிலைமை கொஞ்சம் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் சாதகமாக தான் இருக்கும். கிடைச்சிருக்கிற சந்தர்ப்பத்தை அற்புதமாக பயன்படுத்திக்கிங்க. வயது நாற்பதை கடந்தவங்க இதை வந்து ஒரு ரெண்டாவது வாழ்க்கையாக நினச்சி பிரமாதமாக இதை பயன்படுத்திக்கிட்டு அற்புதமாக வாழணும்னு இந்த பிரபஞ்ச பேராற்றலை கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.